தாலி சரடு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதை நீங்கள் ரெகுலர் வியர் பண்ணிக்கலாம். ஐம்பொன், பியூர் ஐம்பொன் செயின். இது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த பிஸ்னஸ் எடுத்து கூட நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஐடியா இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இது வந்து நீங்கள் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நமக்கு தங்கம், தங்கத்துக்கு பதிலாக இதை ரொம்ப நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். தங்கம் போலவே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் கருக்காது. சுடுதண்ணியில் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு எதுவுமே ஆகாது. இந்த பிஸ்னஸை எடுத்து நீங்களும் கண்டிப்பாக நீங்கள் இதில் ஒரு நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். மக்கள்கிட்ட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது தங்கம் நம்மளால் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டாக ஆப்ஷனாக இருக்கும். இதை நீங்கள் எடுத்து கண்டிப்பாக பண்ணுங்கள். இதுக்கு இந்த தங்கம் எங்கே, இந்த ஐம்பொன் நகை எங்கே வாங்கணும், ஹோல்சேலாக எங்கே கிடைக்கிது, இதை மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல இருந்தே நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வாங்கி கொடுப்பேன். இது நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும்னு நினைக்கிற பெண்கள் மட்டும் கண்டிப்பாக என்னோட ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் ஐம்பொன் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஃபுல் டீட்டெயிலுமே நான் கண்டிப்பாக கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.